வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உயிர் ஆபத்து, அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என கோரிக்கை. சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு வழங்க ஏற்பாடு, யாழில் மனித உரிமைகள் ஆணைக்குழு தகவல். சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும், விடுக்கப்பட்ட முக்கிய கோரிக்கை. ஓய்வூதியத்தை நிறுத்தினால் தற்கொலை செய்வேன், முன்னாள் ஜேவிபி எம்பி நந்தன குணதிலக எச்சரிக்கை. ரஷ்யாவின் எண்ணெய் கொள்முதல், இந்தியாவுக்கு ட்ரம்ப் புதிய வரி மிரட்டல், நடக்கப் போவது என்ன? மிக மிக கவனமாக பேச வேண்டும், எச்சரிக்கும் ரஷ்யா.
உள்நாட்டு செய்திகள்.
செம்மணி மனித புதைக்குழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைக்குழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ஷ சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். ஏற்கனவே அவர் செம்மணி பகுதியில் சுமார் அறுநூறு உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக வாக்குமூலம் ஒன்று காணப்படுகிறது. செம்மணியில் சுமார் முன்னூறு பேர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பிலான குற்றவாளிகள் தொடர்பில் தனது கணவர் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரவுக்கு சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகிறார். ஆகவே அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்படும், ஆனால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுமாக இருந்தால் அது தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மனித உரிமை ஆணைக்குழுவின் கலாநிதி ஜெகன் குணதிலக, பேராசிரியர் தை தனராஜ் மற்றும் பேராசிரியர் ஃபாத்திமா பர்ஷானு ஹனீஃபா மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் உட்பட குழுவினர் நேற்று திங்கட்கிழமை காலை செம்மணி பகுதியில் புதைக்குழிகளை நேரில் பார்வையிட்டு அகழ்வு பணிகளை ஆய்வு செய்தனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ள நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பிய போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர். இது தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட அவர்கள்,
அஹ் செம்மணி வழக்கில் வந்து குற்றஞ்சாட்டப்பட்டு தற்போது சிறை தண்டனை அனுபவிக்கிற சோமரத்ன ராஜபக்ச வந்து தான் சர்வதேச ரீதியாக இது சம்பந்தமாக சாட்சி அளிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். அஹ் இது சம்பந்தமாக அவருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்?
இது தொடர்பாக அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனித உரிமை ஆணைக்குழுவை நாடுவாராக இருந்தால் அஹ், எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மனித உரிமை ஆணைக்குழு செய்யும்.
இது தொடர்பாக நாமும் பத்திரிகை ஊடாக அறிந்தோம். அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்படுமாக இருந்தால் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதனை மனித உரிமை ஆணைக்குழுவாக நாம் செய்வோம். அகழ்வு பணிகள் தொடர்பிலும் விசாரணைகள் தொடர்பிலும் தகவல் பெற்றுள்ளோம். அவை தொடர்பிலும் ஆராய்வோம். செம்மணி மனித அகழ்வு பணிகளில் ஈடுபடுபவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். நாங்கள் கொழும்புக்கு போன பிறகு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவரோடு எமது அவதானங்கள் குறித்து கலந்து பேசி இந்த வார இறுதியில் அல்லது அடுத்த வார இறுதிக்குள் அவதானிப்பு குறித்து ஒரு பொதுவான அறிக்கையை வெளியிடுவோம். அந்த அறிக்கையில் இதுவரை நடந்த விடயங்கள் பற்றிய திருப்தியும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் எங்கள் பரிந்துரைகளை முன்வைப்போம். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தொன்னூற்றி ஏழாம் ஆண்டுகளில் காணாமலாக்கப்பட்டோரின் விசாரணைகள் குறித்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என அவர்கள் தெரிவித்தனர்.
So we have taken a decision to make sure that all the past reports of the Commission will be published. Uh, that there was a two thousand three report that is was published before, and we will be putting that on the website. There are certain other reports that were not formally published, but we are looking at that and also making sure that that is going to be published. None of the previous reports, including the inquiry proceedings, will be kept without publishing. That is something that we are very keen on doing because we believe that these things have to be put in the public domain transparently. Of course, there will be certain sensitive details of, uh, complainants and victims that may not be published because of the risk factor there. But apart from that, uh, the inquiry reports will be put in the public domain.
சர்வதேச நீதிமன்றிலே சாட்சியமளிக்க தான் தயார் என சோமரத்ன ராஜபக்ஷ சொல்லியிருந்தால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு இடம்பெறுவதை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
இந்த மனித புதைகுழியிலே இப்பொழுது நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகளாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கூடுதலாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று கூடுதலான எலும்புகள், மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சோமரத்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே பதினைந்து எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக நூற்றுக்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அது அந்த வேளையிலே சோமரத்ன ராஜபக்ச சொன்ன கருத்தோடு ஒத்துப்போகிறது. அவர் முந்நூறு தொடக்கம் நானூறு வரையான உடல்கள் புதைக்கப்பட்டது. அதிலே இராணுவ உயர் அதிகாரிகள், மிக உயர் அதிகாரிகள் அதிலே பங்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அந்த செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று நீதிமன்றத்திலே அப்பொழுது சொன்ன விடயம் இருபத்தைந்து கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிறகு இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. நான் பல தடவைகளிலே முன்னரே சொல்லியிருந்ததைப் போல உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகிற போது இலங்கையிலே நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் உண்மை கண்டறியப்படுகிற செயற்முறையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படுமா, அல்லது அப்பொழுது செம்மணியிலே செய்துவிட்டு கைவிட்டதைப் போல விடப்படுமா, மன்னாரிலே நடந்ததைப் போல இருக்குமா, அல்லது கொக்கு தொடுவாய் முடிந்ததைப் போல அதுக்கு பிறகு அதை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் போகும், அல்லது மாத்தளையிலே நடந்ததை போல கூட இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் பலருக்கு இருக்கிறது. ஆகையினால்தான் இதனை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற அதே வேளையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அணிகள், அது போலீஸாக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அகழ்வு பணிகள் செய்கிறவர்களாக இருக்கலாம். அவர்களெல்லாம் இதனை சேர்ந்து செய்திருந்தாலும் கூட மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நம்பிக்கை ஏற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்திலே இருந்தே சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இது ஆரம்பித்த வேளையிலேயே நாங்கள் இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு தான் அந்த கடிதத்தை எழுத முடியும். ஏனென்றால் இது இலங்கை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலே வெறுமனே இப்படியான நிபுணத்துவம் இல்லாத தரப்புகளை வைத்து இதனை செய்யாமல் முழுமையாக ஒரு சர்வதேச ஈடுபாட்டை இந்த வேளையிலேயே வருவிக்க வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிற விடயம். ஆகவே அதை திரும்ப நான் வலியுறுத்துகிறேன். அது மட்டுமல்ல, செம்மணி என்று சொன்னாலே சோமரட்ன ராஜபக்சவுடைய அந்த நீதிமன்றத்திலே அவர் கூறியதிலே இருந்து எழுந்த ஒரு விடயம் இப்பொழுது அந்த உண்மை நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் Virakesari யிலே அவர் இது சம்பந்தமாக நான் சாட்சியம் கொடுக்க தயார், ஒரு சர்வதேச மன்றுக்கு நான் சாட்சியம் கொடுக்க தயார் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி உண்மையானால் அதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். சர்வதேச மன்றொன்றிலே அவரை நிறுத்தி அவருடைய கூற்றுக்களை பெற்று அவர் சொல்லுவது ஓடு ஒத்துப்போகிறதான இந்த தடயங்களை கண்டுபிடிக்கிற விடயங்கள் ஒத்து பார்க்கப்பட வேண்டும்.
நான் இறப்பேன், ஆனால் தனியாக இல்லை. நான் ஒரு கொரில்லா போராளியாக இருந்தேன் என்று முன்னாள் ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளருமான நந்தன குணதிலக தனது பேஸ்புக் பதிவில் எச்சரித்துள்ளார். அரசாங்கம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை பறித்தால் தனக்கு ஏற்படக்கூடிய இக்கட்டான நிலையை மேற்கோள் காட்டி அவர் இவ்வாறு எச்சரித்துள்ளார். முன்னாள் எம்பியாக தனக்கு மாதந்தோறும் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் ஓய்வூதியம் மட்டுமே கிடைப்பதாகவும் அதில் அவர் வசிக்கும் வீட்டின் வாடகை, பிற பயன்பாட்டு கட்டணங்கள் மற்றும் அவரது மருந்துகளுக்கான செலவுகள் ஆகியவற்றை செலுத்திய பிறகு மாதாந்திர உணவுக்கு சுமார் ரூபாய் எண்ணூறு மட்டுமே மிச்சமாகும் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி, sri Lanka சுதந்திர கட்சி, ஜேவிபி மற்றும் தமிழ் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் உள்ளனர் என்று குணதிலக கூறினார். ஜூலை வேலை நிறுத்தம் செய்தது போல் நாங்களும் தற்கொலை செய்ய வேண்டியிருக்கும். முழுநேர அரசியலில் ஈடுபடுபவர்களின் நிலை, போரில் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்த குடும்பங்களின் நிலைமை இதுதான். எங்களுடன் எஞ்சியிருப்பதை விற்று இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். எங்கள் வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் யாரும் எங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டார்கள்.
கடைசி வழி பிச்சை எடுப்பதுதான். இல்லை, அப்படி வாழ தேவையில்லை. ஆம், இறந்து விடுவார்கள், ஆனால் தனியாக இல்லை. நான் ஒரு கொரில்லா போராளி என்று முன்னாள் எம்பி கூறினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியில் இருந்து விலகிய மற்றொரு உறுப்பினர் விமல் வீரவன்சவுடன் இணைந்து தேசிய சுதந்திர முன்னணியை குணத்திலக்க உருவாக்கினார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு sri lanka சுதந்திர கட்சியில் இணைந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்தார். அவர் பாணந்துறை நகரசபையின் தலைவராக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேல் மிதமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழையால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்கும் இந்தியா மீது வரிகளை உயர்த்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ள ட்ரம்ப், இந்தியா ரஷ்ய எண்ணெயை பெருமளவில் வாங்குவது மாத்திரமல்லாமல் வாங்கிய எண்ணெயில் பெரும் பகுதியை திறந்த சந்தையில் அதிக லாபத்திற்கு விற்கிறது. ரஷ்ய போர் இயந்திரத்தால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது தொடர்பில் அவர்களுக்கு கவலை இல்லை. இதன் காரணமாக அமெரிக்காவிற்கு இந்தியா செலுத்தும் வரியை நான் கணிசமாக உயர்த்துவேன். இந்த விடயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை முப்பதாம் தேதி அன்று டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்தார். ரஷ்யா உக்ரைனுடன் சமாதான ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடரும் நாடுகளுக்கு நூறு வீதம் வரை கூடுதல் வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலிப்பதாகவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி வேகமாக வளர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் உக்ரைன் போருக்கு முன்பு ரஷ்யாவிடமிருந்து மூன்று வீதம் மாத்திரமே எண்ணெய் வாங்கிய இந்தியா தற்போது முப்பத்து ஐந்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரை எண்ணெய் வாங்கி வருகிறது. முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முதன்மை ஆலோசகர்களில் ஒருவரான ஸ்டீஃபன் மில்லர், இந்தியா ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகிறார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைனுடனான போருக்கு இந்தியா தொடர்ந்து நிதியுதவி செய்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று ட்ரம்ப் மிக தெளிவாக கூறுகிறார். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதில் இந்தியா அடிப்படையில் சீனாவுடன் நெருக்கம் காட்டுகிறது என்பதை அறிந்து மக்கள் அதிர்ச்சி அடைவார்கள் என்று கூறியிருந்தார்.
வெளிநாட்டு செய்திகள்.
அணு ஆயுதம் குறித்து பேசும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை என்று ரஷ்யாவின் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கை அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடுகளுக்கு இடையேயான போராக மாறக்கூடும் என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெத்வதேவ் வெளியிட்ட கருத்து தொடர்பாக செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்,
இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை பொருத்தமான பகுதிகளுக்கு நகர்த்த தான் உத்தரவிட்டிருப்பதாக கடந்த முதலாம் திகதி தெரிவித்தார்.
இந்நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்யாவின் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ்,
இதன் மூலம் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள் போர் கடமையில் உள்ளன என்பது தெளிவாகிறது. இது ஒரு தொடர் செயல்முறை. இதுதான் முதலில் கவனிக்கத்தக்கது. பொதுவாக இது போன்ற சர்ச்சைகளில் நாங்கள் ஈடுபட விரும்ப மாட்டோம். எனவே இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க நாங்கள் விரும்ப மாட்டோம். அதே நேரத்தில் அணு ஆயுதம் குறித்து பேசும் போது அனைவரும் மிக மிக கவனமாக பேச வேண்டும் என தெரிவித்தார்.
ட்ரம்பின் கருத்து பதற்றத்தை அதிகரித்துள்ளதாக ரஷ்யா பார்க்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த டிமிட்ரி பெஸ்கோவ்,
எந்த ஒரு பதற்ற அதிகரிப்பு குறித்தும் நாங்கள் இப்போது பேசவில்லை. மிகவும் சிக்கலான, மிகவும் பதற்றம் தரும் பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகின்றன என்பது தெளிவாகிறது. பலரும் இது குறித்து உணர்ச்சி வசப்படுகின்றனர் என கூறினார்.
ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெத்வதேவை கிரெம்லின் எச்சரிக்கை முயன்றதா என்ற கேள்விக்கு,
ஒவ்வொரு நாட்டிலும் தலைவர்கள் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து வெவ்வேறு கண்ணோட்டங்களை, வெவ்வேறு அணுகுமுறைகளை கொண்டுள்ளனர். மிக மிக கடுமையான மனநிலை கொண்ட பலர் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கிறார்கள். இது எப்போதும் இப்படித்தான். ஆனால் முக்கிய விடயம் என்னவென்றால், ரஷ்யாவின் வெளியுறவு கொள்கை அரசாங்கத்தின் தலைவர், அதாவது ஜனாதிபதி புட்டினால் தான் வகுக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும் என குறிப்பிட்டார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.